டேய், இவன் நல்லா, இவன் எப்படிடா இப்படி பழகினான்? வீட்டை சுற்றி சுற்றி வரான், அவன் பாட்டுக்கு விளையாடுறான், அவன் பாட்டுக்கு இருக்கிறான். நீ தூங்குற தூங்குற தூங்குற, என்னடா நாயோ அப்பா. நீயும் சிவாவும் இப்படி தூங்குறீங்க. அர்ஜுன், அர்ஜுன் தூங்கு சிவா, இன்னும் தூங்கு விஜய், நல்லா தூங்கு. தொட்டில் ஒன்று கட்டி விட்டுருட்டா? ஆ, ஒரு தொட்டிலாவது கட்டி விட்டுருட்டா? அப்பப்போ ஏறி தொட்டிலில் படுத்துக்கிட்டு தூங்குவீங்க. உனக்கு ஒரு தொட்டிலும். அதான் இவன் வந்துட்டான்ல, இவன் விளையாடிட்டு திரியிறான். நீ என்ன பண்ணுறன்னா தொட்டிலில் படுத்துக்கா. உனக்கு ஒரு தொட்டில், சிவாவுக்கு ஒரு தொட்டில், ரெண்டு தொட்டில். தூக்கம் வரும்போதெல்லாம் தொட்டிலில் படுத்துக்காங்க. தூக்கம் வரும்போது என்ன கண்டினியூவாக தொட்டிலே இருங்க. உனக்கு நீ கொஞ்ச நாள் கழித்து இவனோட சேர்ந்து நீயும் ஒரு தொட்டில் ஏறிக்கா. தூங்குங்க, எல்லாம் தூங்குங்க, நிம்மதியாக தூங்குங்க. நன்றாக தூங்குவது பிரம்மத்தை சார்ந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறாரு. அதனால் நீங்களாம் பிரம்மத்தை சார்ந்து வாழுங்க. நீங்களாம் பிரம்மத்தை சார்ந்து வாழுங்க, நல்லா தூங்குங்க. சொப்பனம் அல்லாத தூக்கம் மிகச்சிறந்தது. நீங்களாம் சொப்பனம் காணுவீங்களா? ஏண்டா நீங்களாம் சொப்பனம் காணுவீங்களாடா? சொப்பனம் அல்லாத நித்திரை. அதெல்லாம் நீங்கள் தான் தூங்குறீங்க. சரி, நீங்களும் சொப்பனம் அல்லாத நித்திரையில் இருங்க. நீங்களும் பிரம்மத்தை சார்ந்து வாழுங்க. நாங்களாம் அப்படியே எதையோ ஒன்று சார்ந்து வாழ்ந்து போய் சேர்ந்துருவோம்.